நம்ம சேனல்லேருந்து தொடர்ந்தாப்புல நீங்கள் வீடியோக்களை பார்க்க நினச்சிங்கன்னா இது ஒரு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்க. சரி வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் நண்பர்களே. அக்கா, நான் சொல்கிறத நீ நல்லா கேளு என்று சின்ன மருமகள் பெரிய மருமகளிடம் கிசுகிசுத்தது வீட்டில் நுழைந்த சுந்தரத்தின் காதில் விழுந்தது. சற்று தயங்கி நின்று காதை கூர்மையாக்கினார் சுந்தரம். நம்ம மாமியார் மாரடைப்பில் போய் இதோ நாலு மாதம் ஆயிடுச்சு. அத்தை இருந்தப்போ மாமாவை அவங்கள கவனிச்சுக்கினாங்க. இப்போ நாம தான் நாமும் எவ்வளோ நாளைக்கு தான் இப்படியே அவரை கவனிச்சுக்கின்னு இந்த ஒண்டி கொடுத்தனால வாழ்கிறது? நாமும் மற்றவங்க மாதிரி தனியாக வாழ வேணாமா என்று கேட்டாள் சின்னவள். அதுக்காக நம்ம புருஷனுங்க சம்பாதிக்கிற சம்பாத்தியத்தில் இந்த டவுனில் நாலாயிரம் அஞ்சாயிரம் வாடகை கொடுத்து தனியாக போக முடியுமாடி? இது கவலையுடன் கேட்டாள் பெரியவள். முடியாது தான். அதுக்கு தான் நான் ஒரு ஐடியா சொல்கிறேன். நம்ம புருஷங்க ரெண்டு பேரும் மாமா கடைக்கு போகாத இந்த நாலு மாதத்தில் கடையை நல்லா கவனித்து தொழிலை கற்றுக்குனாங்க. இனி மாமாவோட தயவு இல்லாமலேயே இவங்க சம்பாதிப்பாங்க. அதனால் மாமா முதியோர் இல்லத்தில் சேர்த்துலாம்னு சொல்கிறேன் என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். என்ன சொல்ல வர நீ? பெரியவள் புரியாமல் கேட்டாள். ஐயோ, உனக்கு ஒன்றும் புரியாது. மாமாவை முதியோர் இல்லத்தில் சேர்த்துட்டா மேல் வீட்டில் வாடகை இருக்கிறவங்களையும் காலி பண்ணிவிட்டு நானும் அவரும் குழந்தையுடன் அந்த வீட்டில் தங்கிக்கிறோம். நீனு மாமா பிள்ளைங்களோட இங்கேயே கீழ் வீட்டில் இருந்துக்கோங்க. என்ன புரியுதா என்று சொன்னாள் சின்னவள். புரியுது. இதுக்கு நம்ம புருஷங்க ஒத்துக்குவாங்களா? கவலையுடன் கேட்ட பெரியவள் முகம் பார்த்து, அது நம்ம கையில் தாங்க இருக்குது என்று அழுத்தமாக சொன்னாள் சின்னவள். சுந்தரம் அவ்விடத்தை விட்டு கவலையுடன் அகன்றார். ரெண்டு வாரம் கழித்து ஒரு ஞாயிறு காலை இரு மகன்களும் சுந்தரத்தின் எதிரில் வந்து தயங்கி நின்றார்கள். அவர்கள் தயங்கிய விதத்திலேயே தெரிந்தது மகன்களின் மனது. அப்பா, நாங்கள் உங்ககிட்ட முக்கியமாக கொஞ்சம் பேசணும். அவன் தயங்கிய பேச்சிலிருந்து என்னவாக இருக்கு என்பதை புரிந்து கொண்டார் சுந்தரம். சொல்லுப்பா. அப்பா, வந்து எனக்கு ரெண்டு பிள்ளைங்க ஆயிடுச்சு, தம்பிக்கு குழந்தை இருக்குது. அதனால் வந்து அவன் மென்று விழுங்கி வார்த்தையை வெளியே துப்புவதற்குள் சுந்தரம் குரலை கனைத்து கொண்டு பேச ஆரம்பித்தார். ஆமாம், நான் கூட இதை யோசித்தேன். எவ்வளோ காலம்தான் இப்படியே இருக்கிறது? உங்களுக்குன்னு குடும்பம் குழந்தைன்னு ஆயிடுச்சு. நீங்கள் ரெண்டு பேரும் தொழிலையும் நல்லா கற்றுக்குனீங்க. அதனால் பேசாமல் நீங்கள் ரெண்டு பேரும் வெளியே வீடு பார்த்துக்குன்னு தனி கொடுத்துறம் போங்கப்பா என்றார் சுந்தரம். அவர் சொன்னதும் இருவரும் ஒருவர் ஒருவர் பார்த்துவிட்டு தன் மனைவியரை பாவமாக பார்த்தார்கள். இப்படி அவர் சொல்வார் என்று யாரும் எதிர்பார்க்கவில்லை. அது எப்படி மாமா, ஊர் என்ன சொல்லும்? சின்னவள் குரல் வெளிவந்தது.
ஊர் நம்ம என்ன செய்தாலும் அதற்கு எதிர்மறையாக தான் சொல்லும். நான் அதை பற்றி கவலைப்பட மாட்டேன். இது என் வீடு, நானும் என் மனைவி வாழ்ந்த வீடு. கடைசி காலத்தில் அவள் நினைவோடு தான் நான் வாழ நினைக்கிறேன். எனக்கு பென்ஷன் வருது, மேல் வீட்டு வாடகையும் வருது. என் நண்பனோட பேரன் படிக்கிறதுக்கு இங்கே வந்து தங்கிக்கிறேன்னு சொன்னான். வேலைக்கு ஒரு ஆளை வச்சிங்கன்னா போதும். நீங்கள் கிளம்புற வழியை பாருங்கள் சுந்தரம் சொல்லிவிட்டு நாளிதழை புரட்ட ஆரம்பித்தார். நால்வரும் என்ன செய்வதென்று தெரியாமல் கையை பிசைந்து கொண்டார். இது ஒரு அருமையான பதிவுங்க. இந்த பதிவு உங்களுக்கு பிடிச்சிருந்தா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். கூட உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். இதுவரை நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. கீழே பெல் சிம்பிள் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.